நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து உளுந்து. அதாவது கார்த்திகை கடைசி மார்கழி ஃபஸ்ட்லேயே விதைச்சாச்சு உளுந்து. வம்பன் 11 வேளாண்மை இதுலேருந்து தான் வாங்கினது. அதில் வந்து கொடுக்கும்போதே அவங்க உளுந்து ப்ளஸ்ஸு வேப்பெண்ணெய், விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு சூடோமோனஸு இது எல்லாமே கொடுத்து கீழக்குறிச்சி காலனி தெருவில் உள்ள மாணிக்கங்கிறவர் தான் விதைச்சிருந்தார். அவர்கிட்ட நாங்கள் போய் அவரோட நேரடியாக அவரை என்னென்ன ஏதுன்னு கேட்டு தான் இந்த வீடியோ போட்டோம். மொத்தமே வெறும் 120 குழி தான் இதோட நிலம். செம்மையாக விளைஞ்சிருக்கு. அவர் என்ன ஒன்றுமே ரொம்பவும் செலவு பண்ணலை, ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்காரு. முக்கியமாக வந்து அவங்க வேளாண்மை துறையிலேருந்து கொடுத்த சூடோமோனஸ் கொடுத்துருக்காங்க. விதை நேர்த்தி பண்ணி உளுந்து விதைச்சிருக்காரு. வம்பன் 11 ஏக்கருக்கு அவங்க விதைக்க சொன்னது அவங்க பையாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இவர் கொஞ்சம் அதிகமாக தான் விதைச்சிருக்காப்புல. 120 குழி தான் மொத்தமே இது. 120 குழியில் வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ 1.5 மரக்கான்னு சொன்னார். 5 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு விதைச்சிருக்காப்புல. சூடோமோனஸ் விதை நேர்த்தி பண்ணுறது வந்து விதை நேர்த்தி பண்ணி, அதாவது அதை உளுந்தில் கலந்து வடித்த கஞ்சி ஆறுன வடித்த கஞ்சியில் கலந்து வீசிட வேண்டியது தான். இதில் முக்கியமாக வந்து வயல் வந்து இது நடவு நடாத வயல். இப்போ வந்து உங்களுக்கு இப்போ எல்லாருமே கூடுமான வரைக்கும் டெல்டாவே வந்து உங்களுக்கு நடவு தீவிரமாக நடவு நடுறது, அடுத்தது கடல போட்டாலும் உளுந்து விதைச்சாலும் குருவை நடுவாங்க. இது நடவே நடாமல் தரிசு கடந்து விதைச்சதுனால செமையாக விளைஞ்சிருக்கு உளுந்து. சூப்பராக இருக்குது, நல்ல திரட்சியாக இருக்குது. காயே ஒரு செடியில் வந்து 60-70 காய்கிட்ட இருக்குது கிட்டத்தட்ட. அதில் வந்து நம்ம இந்த சின்ன பிஞ்சு கிஞ்சு போணுச்சுன்னா நல்ல காயாக உள்ளதே வந்து ஒரு 40 காய்கிட்ட தேரும் போல இருக்குது. இதில் இந்த மாதிரி இதில் வந்து விதை நேர்த்தி பண்ணி விதைச்சதுக்கப்புறம் களை வந்து களைக்கொல்லி அடிக்காமல் இவங்களே களை கொத்திருக்காங்க. இவங்க தீவிரமான உழைப்பாளி, அதனால் இவங்களே சொந்தமாகவே இதை களை கொத்திட்டாங்க. களை கொத்தினதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. டிஏபியை ஊற வச்சு மொதல் நாள் ஊற வச்சு அடுத்த நாள் வடிகட்டி அதை ஸ்ப்ரே பண்ணுறது. அப்புறம் பூச்சி தாக்குதல் ஏதாச்சும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி வேப்பெண்ணெய் அதை வந்து 2 தடவை ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. இவ்வளவு தான் அவங்க பண்ணது. டிஏபி 2 தடவை, வேப்பெண்ணெய் 2 தடவை, வேப்பெண்ணெய் கரைசல் 2 தடவை அடிச்சிருக்காங்க. பொதுவாக வந்து இடையில ஒரு தடவை கோடமழை எல்லாம் பெஞ்சதுனால பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லை. பாருங்கள், இதில் வெறும் தலையும் ரொம்ப இல்லாமல் வெறும் காயாக இருக்குது. கிட்டத்தட்ட இதில் வந்து 260 கிலோ வந்திருக்கு இவருக்கு.
கிட்டத்தட்ட 6 வெள்ளை சாக்கில் அடித்து இது பண்ணாங்க. எடைக்கு எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லி நான் அப்புறம் போய் கேட்டப்போ 260 கிலோ டோட்டலாக வந்திருக்கு. வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு பாக்கி இது பண்ணியிருக்காங்க. உளுந்தோட விலை வந்து கிட்டத்தட்ட குவிண்டால் வந்து 8000 ரூபா. நல்ல உளுந்து 7900 ரூபா போட்டாங்கன்னு சொன்னாப்புல. நல்ல தரமான உளுந்து, அருமையான உளுந்து, முதல் ரகம்னு சொல்லலாம். அது அந்த அளவுக்கு உள்ளது. விலை வந்து போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். இது போன வருஷம் வந்து 9500 வரைக்கும் போணுச்சு குவிண்டால். இந்த வருஷம் வந்து விலை கம்மி தான். இது வேணால் கொஞ்சம் விலையை வந்து கவர்மெண்ட்டில் நிர்ணயம் பண்ணலாம். டிஎன்சியில் இந்த நெல், டிபிஎஸ்சியில் நெல் எடுக்கிறது மாதிரி நெல் ஒரு விலை நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாமே இப்போது அவங்க விற்கிற உளுந்து மட்டும் உடச்ச உளுந்தெல்லாம் கிட்டத்தட்ட 140 150ன்னு விற்றுட்ருக்காங்க. நம்மள்ட்டேருந்து வாங்குறது 75 ரூபா இந்த ரேஞ்சில் தான் வாங்குறாங்க. இது உளுந்து நல்ல திரட்சியாக அருமையாக இருந்ததுனால சேர்த்தே விலை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி உளுந்து விதைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வம்பன் 11 உளுந்து விதைக்கலாம். விதை நேர்த்தி பண்ணி விதைங்க. இதில் வந்து உளுந்து விதைச்சிட்டு நம்ம அடுத்த சாகுபடி என்ன பண்ணாலும் இது வேர் முடிச்சில் ஏகப்பட்ட சத்து நம்ம மண்ணுக்கு உள்ளது கிடைக்கிது. மண் நல்லா வேர் நல்லா ஆழமாக போகிறதுனால மண்ணுக்கு தேவையான அனைத்து சத்தும் இதில் கிடைக்கிதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம குருவை நட்டாலும் சரி, இல்லை கடல போட்டாலும் சரி, என்ன செஞ்சாலும் அதுக்கு அப்புறம் செய்கிற சாகுபடி வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் மார்கழி மாதம் உளுந்து விதைக்காதவங்க, கார்த்திகை கடைசி மார்கழியில் விதைக்காதவங்க, கடல போட்டிருக்காங்க நிறைய பேர். கடல போட்டிருக்கவங்க வந்து சித்திரையில் விதைக்கலாம். இப்போ நிறையா பேர் கூட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இப்போ பங்குனிலேயே உளுந்து விதைக்கலாமா அப்படின்னு சொல்லி. பங்குனியில் விதைக்க வேண்டாம். பங்குனியில் விதைச்சிங்கன்னா ஏகப்பட்ட பூச்சி அட்டாக் பண்ணும். அதனால் நீங்கள் பங்குனி கடைசியில், இப்போ கூட 11ஆந்தேதி 12ஆந்தேதி மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மழையெல்லாம் முடியாட்டி பங்குனி இப்போ மாசியே தான் முடியலையே உங்களுக்கு. பங்குனி கடைசியில் விதைச்சிங்கன்னா சித்திரையில் முளைச்சி வர மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சித்திரையிலையும் கொடை மழை இதெல்லாம் பெஞ்சுன்னா உளுந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் குருவை நடுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட சித்திரை கடைசியில் சித்திரையில் நீங்கள் உளுந்து விதைச்சிட்டு கூட வைகாசி ஆனி மாதம் நாற்று விட்டு கூட குருவை நடலாம். அந்த மாதிரியும் செய்யலாம். அந்த மாதிரி செய்யும்போது ஏகப்பட்ட விளைச்சல் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உளுந்து சாகுபடியில் வந்து அதிக செலவு இல்லாமல் அதிக லாபம் வேணும்னா இந்த மாதிரி பண்ணி பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வீடியோவில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.